அனைவருக்கும் வணக்கம். உகாண்டாவைச் சேர்ந்தவர் மரியம், வயது முப்பத்தி ஒன்பது. இவருக்கு பதிமூன்று வயதில் திருமணமாகியுள்ளது. இவர் ஹைப்பர் ஓவுலேஷன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளார். அதாவது இவரது கருப்பைகள் ஒவ்வொரு சுழற்சிகளிலும் ஒரு முட்டைக்கு மேல் வெளியேற்றுகின்றன. இதனால் இவர் ஒரு பிரசவத்தின் போது இரட்டை குழந்தைகள், மூன்று குழந்தைகள் மற்றும் நான்கு குழந்தைகளையே பிரசவித்துள்ளார். ஒன்றுக்கும் மேற்பட்ட முட்டைகள் வெளியேறிய காரணத்தினாலேயே இவருக்கு அதிக குழந்தைகள் பிறந்துள்ளது. மரியம் பல்வேறு வகையான கட்டுப்பாடுகளை முயற்சித்துள்ளார். ஊசிகளின் வாயிலாக மருந்துகளை பயன்படுத்தியும் குழந்தை பிறப்பை கட்டுப்படுத்த முயற்சித்துள்ளார். ஆனால் அவை அனைத்தும் யோனி வளையத்தில் எதிர்மறையாக நடந்து கொண்டது. மொத்தம் இவருக்கு நாற்பத்தி நான்கு குழந்தைகள் பிறந்துள்ளது. அதில் ஆறு குழந்தைகள் இறந்து விட்டதால் தற்போது முப்பத்தெட்டு குழந்தைகள் உயிருடன் உள்ளன. இவரது கணவர் தற்போது இல்லாவிட்டாலும் அன்றாட சவால்களுடன் தனது குழந்தைகளை இவரே வளர்த்து வருகிறார். எனக்கு கிடைத்துள்ள குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒன்று என்றும் சுமை கிடையாது எனவும் அவர் கூறியுள்ளார். நன்றி.